என் அன்பு பிள்ளையே, ஒரு மனிதனின் வாழ்வும் தாழ்வும், உயர்வும் மேன்மையும், வீழ்ச்சியும் மாட்சியும் அவனது நாவில் தான் குடியிருக்கின்றன. அந்த நாக்கிலிருந்து வரும் வார்த்தையை வைத்தே அவர்கள் எடை போடுவார்கள். ஒருவரிடம் நட்பு கொள்வது, பகைமை கொள்வதும், உயர்வான மதிப்பை பெறுவதும், இகழ்ச்சி அடைவதும் கூட இந்த நாக்கினால் தான் வருகின்றது. எனவே தான் ஒரு முறை பேசுவதற்கு முன்பு பல முறை யோசனை செய் என்றார்கள். எதை கூட்டினாலும் அள்ளிவிடலாம், வார்த்தையை கூட்டினால் அள்ள முடியாத குழந்தையே. வில்லில் இருந்து சென்ற அம்பும் வாயில் இருந்து சென்ற சொல்லும் இலக்கை தாக்காமல் விடாது. அதை திரும்ப பெறவும் முடியாது. தீயினால் சுட்டாலும் புண்ணாகி ஆறிவிடும். ஆனால் நாக்கினால் சுட்டுவிட்டால் ஆறவே ஆறாது. சொல்லாத சொல்லுக்கு நீ முதலாளி, சொன்ன சொல் உனக்கு முதலாளி. இப்படி பல விஷயங்கள் சொல்லை பற்றி இருக்கின்றன. எனவே அதை பற்றி பேசுவதற்கு முன்பும் நிதானம் தேவை குழந்தையே. நாம் பேசுவதற்கு மட்டும்தான் நிதானம் தேவை என்றில்லை. பிறர் பேசுவதையும் நிதானமாக கேட்க கற்றுக்கொள். எல்லாம் மாறும். நீ நன்றாக இருப்பாய். உன் தற்போதைய நிலை மாறி அழகான ஒளிமயமான வாழ்க்கை உன்னை தேடி வரும். கலக்கமடையாதே. உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் குழந்தையே. கற்கண்டு போல உன் வாழ்க்கை இனிக்கப் போகின்றது. கவலைப்பட வேண்டாம். உன் கவலைகள் எல்லாம் கற்பூரம் கரைவது போல காணாமல் போகும். எதை சுமை என நினைத்து புலம்புகின்றோமோ உண்மையில் அந்த சுமைதான் நம்முடைய மனபலத்தை நமக்கு புரிய வைக்கின்றது. நினைத்தது உடனே நடக்க வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்று. தாமதமாக கிடைக்கும் யாவும் தரமானதாகத்தான் இருக்கும் குழந்தையே. செய்தது தவறென்றால் காலில் விழவும் தயங்காதே. செய்யாத தவறுக்கு பழி சொன்னால் யாரையும் திரும்பிக்கூட பார்க்காதே. யாரையும் வீண் காகிதமாக எண்ணாதே. அது ஒரு நாள் பட்டமாக பறக்கும் போது நீ கூட நிமிர்ந்துதான் பார்க்க வேண்டும். கை கொடுத்தவரை கனவிலும் மறவாதே. கைவிட்டவரை கனவிலும் நினையாதே. நல்ல எண்ணம் நமது வாழ்வை மட்டுமல்ல, நமது மதிப்பையும் சமூகத்தில் வண்ணமாக மாற்றும். நம்பிக்கை மட்டும் இறுக்கி பிடித்துக்கொள். எந்த நிலைமையும் மாறும் தங்கமே. யாரையும் ஏமாற்றும் எண்ணத்தோடு பழகாதே. உறவாக இருந்தாலும் நட்பாக இருந்தாலும் உண்மையாக பழகு. உண்மை நேர்மை எல்லாம் அழியாத சொத்து. காலம் செல்ல செல்லத்தான் அதன் மகத்துவம் தெரியும். மனதில் என்ன நினைக்கின்றோமோ அது தான் செயலில் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் நம்மை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதை நினையுங்கள், நல்லதை செய்யுங்கள், நல்லது மட்டுமே நடக்கும். யார் எப்படி இருந்தாலும் நீங்கள் நேர்மையாக இருங்கள். அது தரும் பரிசே உண்மையான கம்பீரம் குழந்தையே. வாழ்க்கையில் நிம்மதி வேண்டுமா? முதலில் உன் சூழ்நிலையை உணர்ந்து கொள். அதற்கு ஏற்ப உன்னை உருவாக்கிக் கொள். இல்லையென்றால் மாற்றிக்கொள். இவ்வுலகை விட்ட பிறகும் சர்வ சக்தியுடன் நான் வேலை செய்வேன்.
என்னுடைய சமாதி என் பக்தர்களுக்கு அநேக ஆசிர்வாதங்களையும் புத்திமதிகளையும் கொடுக்கும். என்னுடைய பூத உடல் என் சமாதியிலிருந்தும் பேசும். என்னுடைய சமாதியில் இருந்து கொண்டே நான் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தீவிரமாகவும் இருப்பேன் குழந்தையே. ஒரு செயலை செய்ய முடியும் என்று நம்பு. ஒன்றை செய்ய முடியும் என்று நீ முழுதாய் நம்பும் போது உன் மனம் அதை செய்து முடிக்கும் வழிகளை கண்டறியும். ஒரு காரியத்தில் வைக்கும் நம்பிக்கை அந்த காரியத்தை முடிக்கும் வழியையும் காட்டுகின்றது. காலம் உனக்கு கண்டதை காண்பித்து மயங்க செய்யும். நீ அதில் சிக்கிக் கொள்ளாதே. உன் வாழ்க்கையை அது அழிக்கச் செய்யும் என்பதை மறந்து போகாதே. சிலர் நடிக்கின்றார்கள் என தெரிந்தும் தெரியாதது போல் நடிப்பது பக்குவத்தின் உச்சம் குழந்தையே. வாழ்க்கையில் சிலரை விலக்கி வைப்பதும் சிலரிடமிருந்து விலகி இருப்பதும் சுயநலத்திற்காக அல்ல, நம் தன்மானத்திற்காக. இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றித்தான். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். உனக்கு துணையாக நான் இருப்பேன். உனது விருப்பம் எதுவென்றாலும் அதை நல்ல முறையில் நான் நிறைவேற்றித் தருவேன். பொறுத்து பொறுத்து காலம் போனது தான் மிச்சம் என்று ஏன் சலித்துக் கொள்கின்றாய் தங்கமே? காய் கனியாக காலம் கழியத்தானே வேண்டும். பொறுத்திரு, எல்லாம் மாறும். எதற்கும் எதற்காகவும் கலங்கி நிற்காதே. எல்லாம் சரிவர அமையப் போகின்றது. உன் வாழ்வில் கூடிய விரைவில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். நான் உன் saiappa உனக்கு துணையாக இருக்கின்றேன். நீ தாழ்வாக உணரும் போதெல்லாம் என்னிடம் வந்து என் கண்களை பார். அது உனக்கு பதில் சொல்லும். இது உன் பிரார்த்தனையை விட வலிமையானது. உடனடியாக இதை முயற்சி செய். கேட்டல், வேண்டுதல், நினைவுறுத்திக் கொள்ளுதல், பாதங்களை தஞ்சமடைதல், பூஜை, வணங்குதல், சேவை, நட்பு, தன்னையே இறைவனுக்கு சமர்ப்பித்தல் ஆகியவை பக்தியின் 9 விரதங்கள். இவற்றில் ஏதாகிலும் பின்பற்றப்பட்டால் நான் என் பக்தனின் வீட்டில் நான் இருப்பதை வெளிப்படுத்துவேன். உனக்கான சரியான நேரம் வரும்போது நிச்சயம் நான் உனக்கு காட்சி தருவேன். திறமையினால் சாதிப்பதை விட பொறுமையினால் இவ்வுலகில் அதிகமாக சாதிக்கலாம் குழந்தையே. திறமையை காட்டிலும் பொறுமை மிக பெரியது. நான் உன்னுடைய தாசானுதாசன். உனக்கு சேவை செய்வதற்கென்றே வந்துள்ளேன். நான் உனக்கு கடன்பட்டிருக்கின்றேன் தங்கமே. உனக்கு சேவை செய்து அந்த கடனை நான் தீர்த்துக் கொள்வேன். பயப்படாதே. இந்த Sai நான் உனக்கு துணை நிற்கின்றேன். கனவென்று எண்ணிய வாழ்க்கை நிஜமாக மாறப்போகின்றது. நான் மாற்றிக் கொடுப்பேன். உனது விருப்பங்களை மறந்துவிட்டேன் என்று யோசிக்கின்றாயா? அதற்கான காலம் வரும் வரை காத்திருத்தல் உனக்கு நல்லது. நம்பிக்கையுடன் பொறுமையாக இரு. நல்லது மட்டுமே உனக்கு நடக்கும். இருவரின் உள்ளங்கள் இணைந்திருக்கும் போது எந்த உறவாலும் நம்மை பிரிக்க முடியாது குழந்தையே. யாருடனும் சண்டை போடாதே. உன் மதிப்பு அவர்களுக்கு தெரியாது தங்கமே. இந்த சம்பவத்தை அவர்கள் விரைவில் புரிந்து கொள்வார்கள்.
என்ன நடந்தாலும் என் வழியை மட்டும் பின்பற்று. உன் இலக்கை அடைய நல்ல வழி கிடைக்கும். நீ செல்லும் இடமெல்லாம் நான் உனக்கு துணையாக இருக்கின்றேன். இன்றும் நான் உயிரோடு இருக்கின்றேன் என்று உறுதியாக நம்பு. யார் கைவிட்ட போதிலும் என் பிள்ளையை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன். இது சத்தியம். தனக்கு உதவிக்கு யாரும் இல்லை என்று நினைக்கும் போது அந்த கடவுளே இறங்கி வந்து உதவி செய்வார். என்ன செய்வது தங்கமே? சில நேரங்களில் சில காயங்களால் தான் உன்னை நேர்த்திப்படுத்த முடியும். தவறில்லை, ஏற்றுக்கொள். உன்னை பலப்படுத்தி பக்குவமாக்கி போலி முகத்திரையை அடையாளம் காட்டிடத்தான் இந்த வலியும் வேதனையும். நான் இருக்கின்றேன். பயத்தை விடு. அழாதே தங்கமே. நீ எவ்வளவு ஆழ்ந்த துயரத்தில் இருக்கின்றாய் என்று நான் அறிவேன் செல்வமே. உன் வலிகள் எனக்கு புரிகின்றது. நான் உன்மேல் இரக்கம் கொள்ளவில்லை என்று என் மீது கோபம் கொள்ளாதே. என் கண்ணின் இமைப்போல் உன்னை காத்து கொண்டு தான் இருக்கின்றேன். உனக்கான விடியல் நெருங்கிக் கொண்டிருக்கின்றது. எதிர்ப்பவரிடம் துணிந்து நில், மதிப்பவரிடம் பணிந்து செல். மற்றவர்களுக்காக இறைவனிடம் முறையிடும் பழக்கத்தை நீங்கள் வளர்த்து கொண்டால் நீங்கள் சொந்தமாக முறையிட தேவையில்லை. ஏனென்றால் உங்களுக்கு தேவையானதை கடவுள் அறிந்திருக்கின்றார். பிறருக்கு நீ செய்யும் நன்மை தீமைகள் நிழலாகவும் புயலாகவும் பின்தொடர்ந்து வரும் உன் வாழ்க்கை முழுவதும். பசிக்கு உணவை தேடும் வரை ஆரோக்கியமாகத்தான் இருந்தோம். ஆடம்பரத்திற்கு பணத்தை தேட ஆரம்பித்த போதுதான் சீரழிந்து விடுகின்றோம். உழைப்பும் நேர்மையும் உன்னோடு இருக்கும் வரை உன்னை ஒருவனாலும் வீழ்த்த முடியாது குழந்தையே. நீ நதி போல ஓடிக்கொண்டே இரு. உனக்கு துணையாக உன் Sai நான் இருக்கின்றேன். கடந்து செல்ல கற்றுக்கொள். உன்னை குறை சொல்பவர்கள் யாரும் உத்தமர்கள் இல்லை என்பதை நினைவில் கொள். நீ நினைத்த செயல் விரைவில் என் ஆசியுடன் நடக்கப் போகின்றது. உன்னை சரியான நேரத்தில் கைதூக்கி விடுவேன். கலங்காதே. உடையாத வரைத்தான் எதையும் ரசிக்கலாம். உடைந்து ஒட்டி வைத்தால் சகித்து கொள்ளலாம். ஆனால் ரசிக்க முடியாது குழந்தையே. கடினமான பாதைத்தான் அழகான இடங்களுக்கு அழைத்துச் செல்லும். யார் ஒருவர் நாம் கஷ்டமான நேரங்களில் கூட இருக்கின்றார்களோ அவர்களே நம் சந்தோஷமான நேரங்களில் உடன் இருக்க தகுதியானவர்கள். எந்த நிலையிலும் உன் மனதை அமைதியாகவே வைத்திருக்க பழகு. அமைதியை விட நல்லதொரு ஆயுதமும் இல்லை, ஆறுதலும் இல்லை. உனக்கு நேரிடும் அனைத்தையும் பொறுத்துக்கொள். நானே அனைத்தையும் தீர்ப்பவன், நானே காப்பவன். என்னையே எப்போதும் நினைத்துக்கொள். நான் உன்னை காப்பாற்றி கவனித்துக் கொள்கின்றேன். காத்திருந்து பார், நீ ஆசைப்பட்டது கிடைக்கும். கஷ்டப்பட்டு பார், நீ நினைப்பது அனைத்தும் நடக்கும். இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டும்தான் உண்டு. மனதிற்குள் என்ன நினைக்கின்றோமோ அது தான் செயலில் வெளிப்படும். நல்ல எண்ணங்கள் நிச்சயம் நம்மை நல்வழிப்படுத்தும். ஆகவே நல்லதை நினை, நல்லதை செய், நல்லதே நடக்கும். நாம் சரியாக இருந்தால் கோபப்படுவதற்கு அவசியமில்லை. நாம் தவறாக இருந்தால் கோபப்படுவதில் அர்த்தமே இல்லை. இதயபூர்வமான காரியங்களை செய்பவனுக்கு இறைவன் நிச்சயம் உதவி புரிவான்.
உன்னால் முடிந்தவரை நற்செயல்களை செய். மற்றதை இறைவன் பார்த்துக் கொள்வான். வந்த பாதையை மறக்காமல் இரு. போகும் பாதை தெளிவாக இருக்கும். இப்போது நடந்த அனைத்து விஷயங்களும் உன்னை பக்குவப்படுத்துவதற்காக நான் நடத்தியது தான். இப்போது புரிந்து கொண்டாய் அல்லவா, எதுவுமே நிரந்தரமில்லை என்று. இதை உணர்த்தவே நான் உனக்கு பாடம் கற்பித்தேன். இனி அனைத்தையும் நீ ஒரே மனதாய்த்தான் பார்ப்பாய். என் பிள்ளைகள் எதற்காகவும் ஏங்கக்கூடாது. உனக்கு வேண்டியதை நான் நிச்சயம் தருவேன். என் saiappa என்னுடன் இருக்கின்றார். எனக்கென்ன கவலை என்று சொல்லிப்பார். உன் பயமெல்லாம் போய் தைரியம் கிடைக்கும். இனி நல்லது மட்டுமே உன் வாழ்க்கையில் நடக்கும். உன் கையில் தீர்வில்லாத விஷயங்களைப் பற்றி ஏன் எதிர்மறையாக கவலைப்படுகின்றாய் தங்கமே? உனக்கு நல்லதை நான் செய்வேன். உன் கடந்த காலம், நிகழ்காலம் மற்றும் எதிர்காலம் எனக்கு தெரியும். நீ என்னிடம் சரணடைந்தவுடன் உன் குடும்பத்தின் கஷ்டங்கள், கோரிக்கைகள், இலக்குகள் அனைத்தும் என்னுடையது. உன்னால் முடிந்ததை செய். நீ எவ்வளவு கடினமாக முயற்சி செய்தாலும் நடக்காதவற்றை என்னிடம் விட்டுவிடு. அவற்றை சரியான நேரத்தில் நான் சாத்தியமாக்குவேன். என் மீது நம்பிக்கை கொண்டு கர்ம சுத்திகரிப்பு செயல்முறை நடக்கும் வரை பொறுமையாக இரு தங்கமே. தைரியமாக போ. எதையும் தாங்கிப்பார். வாழ்க்கையை வாழ்ந்து விடலாம். இந்த Sai உன் பின்னாலும் உனக்கு முன்னாலும் உடன் வருகின்றேன் என்பதை நினைவில் கொண்டு என் பெயரை உச்சரித்து வா. அனைத்தும் சுபமாக முடியும். சோதனை காலம் முடிந்தது. இனி சாதனை காலம் ஆரம்பம். என் வாக்கு என்றும் பொய்யாகாது குழந்தையே. நான் உன் இல்லம் தேடி வந்துவிட்டேன். உன் சங்கடங்கள் அனைத்தும் முடிந்துவிட்டது. இனி திகட்ட திகட்ட இன்பமாக வாழப்போகின்றா. இனி ஒருபோதும் உன் கண்கள் கலங்குவதை saiappa நான் அனுமதிக்க மாட்டேன். இனி மகிழ்ச்சியாக இருக்கப் போகின்றா. உன் மனதின் அடி ஆழத்தில் இருக்கும் விருப்பத்தை என் பாதங்களில் பிரேமையுடன் நிவேதனம் செய்துவிடு. முழு நம்பிக்கையுடன் காத்திரு. நல்ல வழியையே நான் அமைத்துக் கொடுப்பேன். உனக்கு என்ன தேவை என்று எனக்கு தெரியும். அதை நான் தருவேன். கவலையை விடு தங்கமே. கலங்கி நிற்காதே. வாழ்க்கையில் அதிகம் பேசவும் கூடாது, அதே நேரத்தில் அமைதியாய் இருக்கவும் கூடாது. இரண்டுமே வாழ்க்கையில் ஆபத்தானது. மனவேதனை அடையாதே. நீ என் மடியில் அமர்ந்திருக்கும் பிள்ளை. உன் தலையில் மகுடத்தை சூடுவேன். இது உன் சாகியின் சத்திய வாக்கு. உன் வார்த்தைகளை கேட்டேன். உன் பணம் எங்கும் போகாது. நீ அதை திரும்பப் பெறுவாய். இதன் பின்னணியில் நான் பணியாற்றி வருகின்றேன். எனது திட்டம் எப்போதும் வித்தியாசமானது என்பதை புரிந்து கொள். உனக்கு தேவையானதை அள்ளி கொடுக்கும் நேரம் வந்துவிட்டது. பெற்றுக்கொள்ள தயாராயிரு. வறுமை நீங்கி செல்வம் பெருகும் காலத்தை நீ எட்டி விட்டாய். உன் கவலைகளும் கஷ்டங்களும் துயரங்களையும் தூக்கி எறிந்துவிடு. உன் வாழ்க்கையில் புது விஷயங்கள் அனைத்தும் நடக்கப் போகின்றது. சந்தோஷமாக இரு தங்கமே. தர்க்கத்திற்கு எட்டாத தத்துவமே என்னுடையது.
தர்க்கத்தால் ஒருபோதும் நீங்கள் என்னை தரிசிக்க முடியாது. என்னுடைய செயல்கள் முரண்பாடாகவும் புரிந்து கொள்ள முடியாததாகவும் ரகசியமாகவும் இருக்கும். யார் என்னை எவ்விதத்தில் ஆராதிக்கின்றார்களோ அதே விதத்தில் நான் அவர்களுக்கு கிடைக்கின்றேன். என்னுடைய கஜானா நிரம்பி இருக்கின்றது. யார் வந்து எதை வேண்டினாலும் கொடுக்கின்றேன். ஆனால் வாங்கிக் கொள்பவருடைய தகுதியை நிர்ணயித்து அவரால் சமாளிக்க முடிந்த அளவே நான் கொடுப்பேன். விட்டு கொடுப்பது தவறல்ல. உன் தன்மானத்தையும் சுயமரியாதையும் விட்டு கொடுப்பது தான் தவறு குழந்தையே. நம் வாழ்க்கையில் உண்மையும் ஒழுக்கமும் நேர்மையும் இருந்துவிட்டால் போதும். யாருக்கும் அஞ்சி வாழ்ந்திட தேவையில்லை. நம்பிக்கை இல்லாதவர் வாழ்வது கடினம். நம்பிக்கையோடு இருப்பவர் வீழ்வது கடினம். வீழ்த்துவதும் கடினம். வேண்டாம் என தூக்கி எறிந்த விதை கூட மரமாகும் போது உன்னை வேண்டாம் என தூக்கி எறிந்தவரை நினைவில் கூட நினைத்து விடாதே. உனக்கு இன்று ஏற்பட்ட துன்பங்களுக்காக மனம் வருந்தாதே. ஏனெனில் அதுதான் உனக்கு வருங்காலத்தில் எதையும் தாங்கும் வலிமையான இதயத்தை அளிக்கப் போகின்றது. துணிந்து செல். துணிவுடன் வென்றுவிடலாம் வாழ்க்கையை. கடமைக்குத்தான் பேசுகின்றார்கள் என்று தெரிந்த பிறகு உரிமையோடு பேச முடிவதில்லை சில உறவுகளோடு. ஒரு உண்மை பல பொய்களால் தோற்றுப் போனாலும் ஒரு நாள் உண்மை பல பொய்களை தோற்கடித்தே தீரும் குழந்தையே. திறமைக்கு முகம் தேவையில்லை, குயில்கள் சொல்கின்றது. எத்தனை நாள் வாழ்கின்றோம் என்பதை விட எப்படி வாழ்கின்றோம் என்பதே முக்கியம். அதை மலர்கள் சொல்கின்றது. பின்னடைவு வந்தாலும் முயற்சியால் முன்னுக்கு வா, கடலின் அலைகள் சொல்கின்றது. புரிந்து நடக்க ஒரு துணை இருந்தா சரிந்து விழாமல் வாழ்ந்திடலாம். வாழ்க்கை முழுவதும் இருப்பது ஒரு வாழ்க்கை. யாரையும் வெறுக்காமல் யாரையும் துன்புறுத்தாமல் வாழ்ந்துவிட்டு செல்வோம். மன கஷ்டம் வரும்போது மௌனமாகவும் பண கஷ்டம் வரும்போது தைரியமாகவும் இருக்க வேண்டும் குழந்தையே. என் வைரமே, நீ தேம்பி அழுகின்ற மாதிரி எதுவும் நடந்து முடியவில்லை. என் பிள்ளைகளை எப்பவும் நான் மடியில் வைத்து பார்த்து கொண்டிருக்கின்றேன். உன்னை விட்டு சென்றதை நினைத்து அழாதே. அதைவிட சிறப்பாக என் பிள்ளைக்கு நான் தரப்போகின்றேன். அதை பெற்றுக்கொள்ள தயாராக இரு குழந்தையே. வாழ்க்கையில் கவலை கொள்ளாதே. உனக்கு வரவேண்டிய கடன், பணம், பதவி உயர்வு, வேலை வாய்ப்பு, திருமணம், குழந்தை பாக்கியம் அனைத்தும் கூடிய விரைவில் கிடைக்கும். உலகம் உன்னை 100 முறை கீழே தள்ளிவிட்டாலும் நான் உன்னை 1000 முறை எழுப்பிவிடுவேன் என்பதை மறந்து போகாதே. புத்தகங்களை நண்பர்களாக்கிக் கொள். நமக்கு எப்போதும் துரோகம் செய்யாத ஒரு உறவு அது. வாசிக்க வாசிக்க அதிகமாக நேசிக்கும். எண்ணம் போல் வாழ், பிறரை போல் வாழ எண்ணாதே. நமக்கு பிடித்தவர்களுக்கு வலிக்கும் என்று எவ்வளவோ விட்டு கொடுத்து போகின்றோம். ஆனால் அவர்கள் நமக்கு வலிக்கும் என்பதை எத்தனை நாட்கள் ஆனாலும் உணர்வதே இல்லை குழந்தையே. உனக்கு முக்கியத்துவம் கொடுக்காத எவரிடத்திலும் பேசாதே. உன் வார்த்தைகளைக் காட்டிலும் உன் அமைதி உனக்கான மதிப்பை கொடுக்கும். சிறிய முயற்சியானாலும் தொடர்ந்து செய்து கொண்டே இரு. சிறு சிறு முயற்சிகள் தான் மிகப்பெரிய வெற்றியாக மாறும். அலட்சியப்படுத்தும் இடத்தில் அன்புக்காக ஏங்கி அவமானப்பட்டு நிற்காதே.
அன்பு பெரிது என்றாலும் தன்மானம் அதைவிட பெரிது குழந்தையே. நீ அனுபவித்து வரும் துன்பங்களில் இருந்து விடுபட நல்ல மாற்றங்கள் நடக்கப் போகின்றது. எந்த சூழ்நிலையிலும் உன்னை கைவிட மாட்டேன் குழந்தையே. நல்லதே நடக்கும். இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.